ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் Theiveega Ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்களில் பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, நாளை ஐப்பசி பௌர்ணமி. இந்த ஐப்பசி பௌர்ணமி நாளில் மறந்தும் கூட இந்த 3 தவறுகளை நம்ம செய்திடக்கூடாது. அந்த தவறுகள் என்னென்ன, அப்பொழுது செய்யக்கூடிய முக்கியமான விஷயங்கள் என்னென்ன, இதை பற்றி தான் இந்த பதிவில் தெளிவாக விரிவாக பார்க்க போகிறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். Theiveega Ennangal சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். பொதுவாகவே ஐப்பசி பௌர்ணமி அப்படின்றது சிவபெருமானுக்கு அன்னாபிஷேகம் நடைபெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள். இந்த நாளில் என்னெல்லாம் செய்யலாம், எப்படி சிவபெருமானை வழிபாடு செய்யணும், இதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதாவது நம்ம சரியான முறையில் வழிபாடு செய்தாதான் அதற்குண்டான வேண்டுதல்கள் சீக்கிரமாக பலிக்க ஆரம்பிக்கும். சில 3 விஷயங்களை நம்ம செய்யக்கூடாது, அது என்னென்ன அப்படின்றதும் இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். நாளை நவம்பர் 5ஆம் தேதி ஐப்பசி பௌர்ணமி இருக்கின்றது. இந்த நாள் ரொம்ப ரொம்ப ஒரு புனிதமான ஒரு நாள். பிரபஞ்ச சக்தி அதிகமாக இருக்கக்கூடிய இந்த நாளில் சிவபெருமானுக்கு அன்னத்தால் அபிஷேகம் செய்வாங்க. அனைத்து சிவ ஆலயங்கள்லையும் இது நடைபெறும். சிவபெருமானுக்கு தினமும் பல பொருட்களால் அபிஷேகம் செய்வாங்க. அதாவது சிவபெருமான் அபிஷேக பிரியர். வருடத்திற்கு ஒரு முறை இந்த ஐப்பசி பௌர்ணமி நாளில் மட்டும் அன்னாபிஷேகம் அப்படின்றது எல்லா அபிஷேகங்கள்லையும் உயர்வான ஒரு அபிஷேகமாக நம்ம சொல்லலாம். இந்த அன்னாபிஷேகத்தை நம்ம தரிசித்தாலும் சரி, சிவனுக்கு அபிஷேகம் செய்த அன்னத்தை பிரசாதமாக கிடைத்தா அதை நம்ம வாங்கும் பொழுது அன்ன தோஷம் அப்படின்றது நமக்கு நீங்கி தலைமுறைக்கே அன்னதோஷம் ஏற்படாது. குடும்பத்தில் பஞ்சமும் பட்டினியும் ஏற்படாது. தன தானியத்திற்கு வறுமை அப்படின்றதே இருக்காது, பஞ்சமே ஏற்படாது. அதனால் ஐப்பசி பௌர்ணமி அன்னைக்கு சிவபெருமானை மட்டும் இல்லாமல் சிவபெருமானின் தலையில் இருக்கக்கூடிய சந்திர பகவானையும், அவருடைய சிரசில் இருப்பார், சந்திர பகவானையும் நம்ம வழிபாடு பண்ணணும். ஐப்பசி பௌர்ணமி நாளில் தான் சந்திர பகவான் அவருடைய 16 கலைகளுடன் முழு பிரகாசமாக காட்சி அளிப்பதாக ஐதீகம். அதனால் இந்த நாளில் சந்திர தரிசனையும் நீங்கள் தவறாமல் பண்ணணும். இதை நீங்கள் செய்யும் பொழுது சந்திரனை பார்த்து கையெடுத்து கும்பிட்டு உங்களுடைய கஷ்டங்கள் தீரணும், மனக்குழப்பங்கள் தீரணும், மனக்கவலை தீரணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நிம்மதி வேணும், மகிழ்ச்சி கிடைக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. சிவபெருமான் ஐப்பசி பௌர்ணமி நாளில் தான் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா உயிர்களுக்கும் உணவளிப்பதாக ஐதீகம்.
தினம்தோறும் படியளப்பவன் அவன்தான். ஆனால் அதற்கு நன்றி தெரிவிக்கும் விதமாகத்தான் நம்ம அவருக்கே அன்னாபிஷேகம் செய்து அந்த நன்றியை தெரிவிக்கிறோம். அதனால் இது ரொம்ப ரொம்ப மிகவும் முக்கியமான ஒரு நாள். நமக்கு இருக்கக்கூடிய அன்னதோஷம் முழுவதுமாக இந்த நாளில் நீங்குவதற்கு சிவபெருமானை தரிசித்து மனதார வழிபாடு பண்ணணும். அதே மாதிரி இந்த சிவன் கோவில்களில் அன்ன பிரசாதத்தோடு சேர்த்து பாகற்காய் சேர்த்து பிரசாதமாக சில கோவிலில் கொடுப்பாங்க. சிவபெருமானுக்கு படைத்த இந்த அன்னத்தோடு பாகற்காயும் சாப்பிட்றதுனால நம்ம உடம்பு நல்லா வலிமையாக இருக்கும், ஆரோக்கியமாக இருக்கும் அப்படின்றது ஐதீகம். அதனால் ஐப்பசி பௌர்ணமி நாளில் முக்கியமாக சில விஷயங்களை செய்யக்கூடாது அப்படின்றத நம்ம பார்த்தோம். சரி, முக்கியமாக இந்த ஐப்பசி பௌர்ணமி நாளில் 3 விஷயங்கள் மறந்தும் கூட செய்யக்கூடாது அப்படின்னு நான் சொன்னேன். அது என்ன அப்படின்றத பார்க்கலாம். இதை நம்ம செய்தால் அன்னபூர்ணியுடைய கோபத்திற்கும் சாபத்திற்கும் ஆளாகிற மாதிரி இருக்கும். அந்த என்ன முக்கியமான 3 விஷயங்கள் அப்படின்றத பார்த்துடலாம். தவிர்க்க வேண்டிய 3 விஷயங்கள். ஐப்பசி பௌர்ணமி அன்று நாளைக்கு அரிசி, பால், பால் சம்பந்தப்பட்ட பொருட்களை கடனாக கொடுப்பதோ நீங்கள் கடனாக வாங்குவதோ இருக்கக்கூடாது. பணம் கொடுத்து கடைகளில் வாங்குங்க, கடனாக வாங்காதீங்க. இதனால் மகாலட்சுமியும் அன்னபூர்ணி தாயாரின் கோபத்திற்கும் நம்ம ஆளாக வேண்டியிருக்கும். இரண்டாவது, ஐப்பசி பௌர்ணமி நாளில் நம்ம உணவை உதாசீனப்படுத்தக்கூடாது. அதாவது அதை வீணாக்கிறதோ, எடுத்துகிட்டு போய் குப்பை தொட்டியில் கொட்டுறதோ, இல்லை தரையில் சிந்துறதோ, அதை காலால் மிதிக்கிறதோ, இதை தெரியாமல் நம்ம செய்வோம். இதை நம்ம செய்யக்கூடாது. இது என்னென்னா நமக்கு அன்ன தோஷத்தை ஏற்படுத்தும், வறுமையை ஏற்படுத்தும். அதனால் சிவபெருமானுடைய கோபத்திற்கும் ஆளாகிற மாதிரி இருக்கும். இந்த விஷயத்தை தவிர்த்துக்கோங்க. மூணாவது, ஐப்பசி பௌர்ணமி நாளில் மாலை நேரத்தில் எந்த இடமும் பார்த்திங்கன்னா இருளாக இருக்கக்கூடாது. பௌர்ணமி நாளில் எல்லா இடமும் பிரகாசமாக இருக்கணும். இது வீட்டில் இப்படி இருந்தால் தெய்வங்கள் தங்கும். எந்த இடம் இருட்டாக இருக்கோ வீட்டில் அன்னலக்ஷ்மி தங்காமல், தெய்வம் தங்காமல் தீய சக்திகளும் வறுமையும் குடியேறுவதற்கு உண்டான அமைப்பாக இருக்கும். அதனால் நாளைக்கு இந்த விஷயங்களை தவறாமல் பின்பற்றுங்க. இந்த ஐப்பசி பௌர்ணமி நாள் உங்களுக்கு ரொம்ப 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 ஒரு நல்ல நாளாக இருக்கும். சிவபெருமானுடைய ஆசீர்வாதமும் கிடைக்கும். குடும்பத்தில் வறுமை இருக்காது, பஞ்சம் இருக்காது, பட்டினி இருக்காது, தன தானியத்திற்கு எந்த குறைவும் இருக்காது. வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாய. நாளைக்கு வாங்கக்கூடிய முக்கியமான ஒரு பொருள் என்ன அப்படின்றத பற்றி ஏற்கனவே நம்ம சேனலில் பதிவுகள் இருக்குது. எந்த நேரத்தில் உடை அணிந்து பூஜை செய்தால் வேண்டுதல்கள் பலிக்கும் அப்படின்றதும் நம்ம சேனலில் பதிவுகள் இருக்குது. இது வரைக்கும் பார்க்கலன்னா பாருங்கள். இந்த வீடியோக்கு கடைசியில் ஆட் பண்ணுறேன், நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓம் நமச்சிவாய கமெண்ட்டில் டைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நீங்கள் Theiveega Ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்குது, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்குது. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.